ஆ ஓகே.
பாருங்கள், டெக்ஸ்டைல் இந்தியா கடை இது. ரங்கநாதன் தெருவில் இருக்குது. சாரி காமிக்கிறேன் பாருங்கள், சாம்பிள் பாருங்கள். ஆயிரம் ரூபா ரேட்டு இது. தௌசண்ட் ருபீஸ் தான் அது.
இதில் கலர்ஸ் இருக்குங்கண்ணா?
அது கலர்ஸ் இருக்குது. வந்து ப்ளவுஸ் அட்டாச்சு, பல்லு முந்தானி, உடம்பு டிசைன் ஃபுல்லாக இந்த மாதிரி தான்.
ஓகே.
நல்லா ஃபேன்சி மாடல். ஒரு பன்னெண்டு கலர் இருக்குது அதில்.
ஓ ஓகேங்க.
இது ரேட்டு தௌசண்ட் ருபீஸ் இது.
ஓகேங்கண்ணா.
இது ஒரு மாடல் பாருங்கள். இது தௌசண்ட் நைன்ட்டி, ஆயிரத்தி தொண்ணூறுரூபா இது.
ஓகே. ஆயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஆயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஓகேங்கண்ணா.
நல்லா ஃப்ளவர் டிசைன் சிம்பிளாக இருக்கும் design, digital model.
okay Okay
இது பாருங்கள், ப்ளவுஸ் வந்து டாட் டாட்டாக இருக்குது.
ஓகே.
பல்லு வந்து உங்களுக்கு டிசைன், இந்த டிசைன் வரும் பல்லு.
ம்
உடம்பு டிசைன் ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் மாதிரி.
ஓகேங்கண்ணா. இதில் கலர்ஸ் இருக்குங்க.
இது கலர்ஸ் வந்து ஒரு எட்டு கலர் இருக்குது மேலே.
ஓகேங்கண்ணா.
இது ஒரு மாடல் டிஜிட்டல், ஆயிரத்தி தொண்ணூறுரூவா இந்த மாடலு.
ஓகே.
ப்ளவுஸ் நல்லாயிருக்கும்.
ஆயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஆமாம், Thousand ninety.
ஓகேங்கண்ணா. Okay.
ப்ளவுஸும் முந்தானி ஒரே டிசைன்.
ஓ
சாரியை பார்த்தீங்கன்னா நல்லா கலெக்ஷன் நல்லா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஃபுல்லாக மாங்காய் டிசைன், எல்லா டிசைன் தான்.
ஓகே. இதுலேயே கலர்ஸ் இருக்குங்களா?
கலர் இருக்குது, ஆறு கலர் இருக்குது. இதில் வேணுங்கிற கலர் எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே ஓகே.
இது silk cotton, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரேஞ்ச் இது.
Silk cotton. Okay
ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும், டீசெண்டாகவும் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆஃபீஸ் வேறு, ரெகுலர் வேறு இருக்கலாம், நல்லா நீட்டாக இருக்கும்.
ஓ ஓகே
அட்டாச் ப்ளவுஸோடு இருக்குது. இது பன்னெண்டு கலர் இருக்குது.
ஓகேங்க.
இது வந்து soft silk fancy item
Soft silk. Okay
பாருங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும். செக்குடு, சின்ன செக்குடு போட்ட மாதிரி, Flower பூ டிசைன் போட்ட மாதிரி, மெரூன் பார்ரு.
okay. ஓ ஓகேங்கண்ணா. இது என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது வந்து தௌசண்ட் நைன்ட்டி.
ஓகே ஓகேங்கண்ணா.
பத்து கலர் இருக்குது இதில். ப்ளவுஸும் உங்களுக்கு tata design, flower design, முந்தானி.
okay ஓகேங்கண்ணா.
சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்.
ஓகே.
நல்லா உங்களுக்கு எடுப்பாக உடம்புல கட்டினமும் நல்லா எடுப்பாக நீட்டாக இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும்.
அண்ணா
இது அது வந்து டிஜிட்டல் மாடல்.
digital model.
இது வந்து டிஜிட்டல் டிசு சாரி மாதிரி சொல்லுவாங்க. டிசு soft சில்க்லேயே டிசு மாடல்.
Sorry. Okay ஓகே
இது சாரி ஃபுல்லாக இந்த டிசைனு.
ஓகே
இது ப்ளவுஸ், இது முந்தானி.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா அது.
ஆயிரத்தி ஐநூற்றம்பது. இதில் கலர்ஸ் இருக்குங்களா?
ஆமாம், இருபது கலர் இருக்குது, இருபது colour.
இருபது கலர். ஓகேங்கண்ணா.
Fancy design, new design model தான்.
ஓகே.
அதில் கலர் வேறு டிசைன். இந்த டிஜிட்டல்லே அது ஒரு டிசைன் காமிச்சிருக்கேன், இது ஒரு டிசைன் பாருங்கள்.
ம் கலர் வேறு, டிசைன் வேறு.
ஆமாம், இது டிசைன் வேறு.
ஓகே.
இதாங்க ப்ளவுஸு முந்தானி.
ஆயிரத்தி ஐநூற்றம்பது.
ஆயிரத்தி ஐநூற்றம்பது.
ஓகேங்க.
அதே சேம் டிசைன் தான்.
ஓகே
உங்களுக்கு டிசைன் மட்டும் மாறும், முந்தானி மாறும், ப்ளவுஸும் மாறும்.
ஓகேங்க.
அதே சேம் ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா.
ஓகே. இந்த மாதிரி இருபது கலர் இருக்குது.
ஆ, இருபது கலர்.
ஓகே. நெக்ஸ்ட்டுங்கண்ணா
இது பாருங்கள், Kanchipuram soft silk.
Kanchipuram soft silk.
ம்,
Okay
Thousand six hundred.
Okay.
மூர்த்தப்பட்டு மாதிரி கிராண்டாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
Maroon colour blouse design,
Okay
flower design பல்லு, சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் பச்சை colour.
ஓகே. Thousand six hundred தான்.
Thousand six hundred.
ஓகேண்ணா. கலர்ஸ் இருக்கா?
Wholesale ரேட்னாலும் இந்த ரேட்டு.
ஓகே
அது ஆக்சுவலாக வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கேன். நம்ம ஹோல்சேல் பண்ணுறது இந்த ரேட். அதே சேம் காஞ்சிபுரம் சாஃப்ட் சில்கில் இந்த ஒரு மாடல்
ஓகே
பாருங்கள், அப்படியே கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா? ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலரு, பல்லும் blue colour, saree design ஃபுல்லாக பொட்டா மாடல்,
ஓகே okay ஓகே
நீட்டாக கிராண்டாக இருக்குது. இதில் ஒரு அஞ்சு கலர் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அதே சாஃப்ட் சில்க் இன்னொரு காஞ்சிபுரத்தில் இது ஒரு model.
Okay
Maroon colour jacket, maroon maroon பல்லு, சாரி ஃபுல்லாக இந்த பொட்டா மாடல்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இதில் ஒரு அஞ்சு கலர் இருக்குது. இதில் அதே அதே சேம் காஞ்சிபுரம் ஷாப்லேயும் இன்னொரு model.
Okay
Thousand six hundred இது.
ஓகே okay
ஃபுல்லாக sandal colour, pink colour முந்தானி, பிங்க் கலர் ப்ளவுஸு.
ஓகே.
இது ஒரு அஞ்சு கலர் இருக்குது. இதில் அஞ்சு கலர் வரும்.
அஞ்சு கலர். ம் ஓகேங்க.
ஆ இன்னொரு மாடல்,
ஓகே. அதுலேயே வேறு மாடல்.
அதிலே வேறு மாடல்.
ஓகே.
இது ஒரு டிசைன், நட்சத்திரம் போட்ட மாதிரி, ஸ்டார் போட்ட மாதிரி, ப்ளூ கலரு முந்தானி, ப்ளூ கலர் ஜாக்கெட்.
ம் ஓகே. ஓகேங்கண்ணா.
அதே same thousand eight fifty.
Okay
மூர்த்தப்பட்டு மாதிரி சாஃப்ட் சில்கில் மூர்த்தப்பட்டுன்னு கேட்டு வர்றாங்களா, அவங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் தான் அது.
ஓகே. ம் ஆமாங்கண்ணா. ஓ, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா மதிப்பு சாரி. இது ரொம்ப கம்மியாக சீப்பாக கொடுக்குறேன்.
ஓகே. சூப்பர்ண்ணா.
ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா அம்சமாக இருக்கும். கலர் டிசைன் நிறையா இருக்குது.
ஓகே
ஆறு கலர் இருக்குது. இது ஒரு டிசைனு, இன்னொரு ரெண்டு டிசைன் காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே ஓகே.
இது ஒரு டிசைன், இது மூர்த்தப்பட்டு தான்.
ம்
மொதல் காமிச்சதில் இது ஒரு ரகம், அது ஒரு ரகம்.
ஓ
ப்ளூ கலர் ஜாக்கெட்டு, முந்தானி ப்ளூ கலரு.
ஓகே.
இது வந்து குங்கும கலர் சாரி. இது நல்லா ஃபேன்சியாக லுக்காக இருக்கும்.
ம் ஓகேண்ணா. சேம் ப்ரைஸாண்ணா?
ஆ same price.
Okay
அதிலே ஸ்டோன் வச்சது காஞ்சிபுரம் சாஃப்ட் சில்கில் வந்து ஒர்க் உள்ளது.
ஓகே
இவங்க ப்ளவுஸ் வந்து கழுத்துக்கு வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
முந்தானிக்கு நல்லா ஃப்ளவர்.
ஓ ஓகேங்கண்ணா.
சாரி ஃபுல்லாக அந்த ஸ்டோ ஸ்டோன் இருக்கேன்
ஓகே
பாருங்கள். ஸ்டோனு பாருங்கள், அப்படியே காட்டுங்க. ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாகவே ஸ்டோன் வரும்.
ஓகேண்ணா. இது என்ன ப்ரைஸ்ண்ணா?
தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி இது.
Thousand nine fifty.
ம்
ஓகே. நெக்ஸ்ட்ண்ணா?
நெக்ஸ்ட்டு இது அதே சேம் டிசைன். இது ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா, அது ஒரு டிசைன் காமிக்கிறேன், இது ஒரு டிசைன் காமிக்கிறேன்.
ஓகே.
இது வேறு model.
ம்
Pink colour jacket, pink colour முந்தானி, கத்திரிப்பு கலர் சாரி.
ஓகே. ஓ
நல்லா லுக்காக ஐ லுக்காக இருக்கும். Copper saree.
Okay.
அதுவும் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி தான்.
Thousand eight fifty.
ஆமாம்.
Okay.
அதில் இன்னொரு மாடல் இருக்குது.
ம்
தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இது.
Okay.
Green colour blouse, green colour முந்தானி, Pink colour saree, copper, எல்லாமே பூ டிசைன் தான்.
okay. சூப்பர்ண்ணா. okay. ஓகேங்கண்ணா.
இது தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி இது.
ஓகே.
காஞ்சிபுரம் சாஃப்ட் சில்க்கு. இது ஒரு மாடல்,
ஓகேங்கண்ணா.
நல்லா கிராண்ட் லுக்கு, பிங்க் கலர் முந்தானி, pink colour jacket, பிஸ்தா கிரீன்.
okay.
இது மொத்தம் ஆறு கலர் இருக்குது இதோட சேர்த்து.
ஓகேங்கண்ணா. அதே மாடலா?
இது ஒரு மாடல், இது வேறு அது வேறு, சேம் டிசைன் கிடையாது. எல்லாமே ஒவ்வொரு மாடல் தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே.
இது ஒரு மாடல் பாருங்கள், ஸ்டைப்ஸ் மாதிரி நீட்டாக இருக்கும்.
ஓகே.
கோல்டு காப்பர் கலர், நல்லா நீட்டாக கிராண்டாக இருக்கும்.
ம் ஓகேங்கண்ணா.
இது தௌசண்ட் நைன் நைன்ட்டி இது.
Thousand nine ninety.
ஆமாம், ஆறு கலர் இருக்குது.
ஓகேங்க. அடுத்து ஃபேன்சியாண்ணா?
சாஃப்ட் காட்டன் வந்து Summer வெயிலுக்கெல்லாம் கட்டுறதுக்காண்டி சாஃப்ட் காட்டன் வந்துருக்கு.
Soft cotton. ஓகே.
நல்லா அழகாக நீட்டாக கிராண்டாக இருக்கும், ஹை லுக்காக இருக்கும்.
Okay.
Thousand three ninety, thousand four ninety, thousand five ninety, மூணு ரேட்டில் இருக்குது.
Okay. ஓ ஓகேங்க.
ஒவ்வொன்றும் ஆறு ஆறு கலர் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ப்ளவுஸும் அதே சேம் டிசைன் தான், கைக்கு பார்ட்ரு வரும்.
ஓகே.
ப்ளவுஸ் பிளெயினு, கைக்கு பார்ட்ரு, முந்தானி இந்த டிசைன்.
ஓகே. ஓ ஓகே.
இது பல்லு. சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆறு கலர் வந்துடும்.
ஆறு கலர் வந்துடும். ஓகேண்ணா. அதுலேயே வேறு டிசைன் அது?
ஆமாம், அதில் வேறு டிசைன். இது தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி.
ஓகே.
முதல் சொன்னது தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி, இது thousand three ninety.
ஓகே. Three ninety. சூப்பர்ண்ணா.
Pink colour முந்தானி, pink colour blouse,
okay.
Saree ஃபுல்லாக அந்த டாட் டாட்டா டிசைன்,
ஓகேண்ணா. இதுலேயே ஆறு ஆறு கலர்ஸ்.
ஆறு கலர் இருக்குது.
ஓகே.
அதில் இது ஒரு டிசைன், சாஃப்ட் காட்டனில் இது ஒரு டிசைன், டிஜிட்டல்,
Okay. ஓகே.
நல்லா கிராண்டாக இருக்கு பாருங்க.
Okay.
Thousand two ninety.
Thousand two ninety.
ம்
ஓகேங்கண்ணா. இல்லை சேம் ஆறு கலர்.
இது சேம் ஆறு கலர்
ஓகே. சூப்பர்ண்ணா.
பாருங்கள்.
ஓகே, நெக்ஸ்ட்ண்ணா.
இது வந்து soft cotton, pure soft cotton.
okay.
இந்த ரேஞ்ச் இது எயிட் நைன்ட்டி இது.
ஓகே.
முந்தானி இது, ப்ளவுஸ் அதே சேம் டிசைன், சாரி டிசைனே ப்ளவுஸ்.
ம் ஓகே.
இதில் ஒரு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கலர் இருக்குல்ல.
ஓகேங்கண்ணா.
எயிட் நைன்ட்டி தான் இது. நல்லா சாஃப்டாக இருக்குது, மெதுவாக இருக்குது. வெயிலுக்கு சம்மருக்கு கட்டிக்கலாம், ஆஃபீஸ் யூஸும் கட்டிக்கலாம், ரெகுலர் யூஸும் கட்டிக்கலாம்.
ஓகே. ஓகே. சூப்பர்ண்ணா.
எயிட் நைன்ட்டி இது ரேட்டு.
இதில் கலர்ஸ் நிறைய இருக்கு.
கலர்ஸ் வந்து எட்டு கலர் இருக்குது.
எட்டு கலர்.
இது ஒரு டிசைன் காமிச்சிருக்கேன், இன்னும் ரெண்டு டிசைன் நிறையா இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட்டு.
இது ஒரு மாடல்.
ஓ, அதுலேயே மாடல்.
ஆமாம், இது சாஃப்ட் காட்டனில் இந்த மாதிரி டிஜிட்டல்
ஓகே. ஓகே.
பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
ஓகே.
பிரித்து காட்டுறேன் பாருங்கள். முந்தானி ரொம்ப கிராண்டாக இருக்குது, நீட்டாக கிராண்டாக இருக்குது. சுங்க வச்ச மாதிரி வரும்.
ஓகே.
நீங்கள் அப்படியே போனது வச்சுக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
Blouse plain, சாரியும் ப்ளைன் ஃபுல்லாக.
okay. ஓ ஓகேங்கண்ணா. இது என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது நைன் சிக்ஸ்டி, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா.
தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா.
பத்து கலர் இருக்குது.
ஓ ஓகேங்கண்ணா. காட்டன். ஆமாம்.
கல்யாணம் காட்டினா பட்டு புடவை மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓகே.
பாருங்கள், அவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு எட்டு கலர் இருக்குது இதில்.
ஓகேங்கண்ணா.
முந்தானி வந்து ஒயின் கலர் முந்தானி,
ஓகே.
பாருங்கள், இது முந்தானி, இது
ஓ ஓகேங்கண்ணா.
Blouse plain,
okay. ஓ Okay.
கைக்கு border. Thousand one ninety இது.
ம் எட்டு கலர்.
எட்டு கலர் இருக்குது. சாஃப்ட் கட் கல்யாணம் காட்டன்.
சூப்பர்ண்ணா.
இது வாயில் சாரின்னு இருக்குது.
ஓகே
நம்மள்ட்ட எல்லா வெரைட்டிஸுமே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன்.
ஓகே.
இந்த சிலையும் பாருங்கள், எல்லா வெரைட்டிஸுமே நம்மள்ட்ட இருக்குது.
ம்
வாயில் சாரி
ஓகே.
த்ரீ நைன்ட்டிலேருந்து இருக்குது. Three ninety, four ninety, two ninety, five ninety, அஞ்சு ரேட்டில் இருக்குது.
ம் okay okay. ஓ இதில் கலர்ஸ் இருக்காண்ணா?
அஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது. கலர் ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது.
அஞ்சு அஞ்சு கலர்.
எந்த டிசைனும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கலர் தரேன்.
ஓகே. த்ரீ நைன்ட்டிலேருந்து இருக்குது.
பஸ். ஆமாம், த்ரீ நைன்ட்டிலேருந்து ஃபைவ் நைன்ட்டி வரைக்கும் இருக்குது.
சூப்பர்ண்ணா. ஓ
நெக்ஸ்ட்டு இது வந்து டிஜிட்டல் காட்டனுங்க. இந்த ஆஃபீஸ் வேர், இந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறவங்க, இது மாதிரி பொதுவாகவே யார் வேணாலும் கட்டலாம்.
ஆஃபீஸ் வேறு. Okay ah okay ஓகே
சாஃப்ட் காட்டன் கேட்பாங்க.
ஓகே
ஆஃபீஸ் வேர் மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி.
okay.
Thousand four ninety, thousand six ninety, thousand seven ninety.
சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு டிசைன் நிறையா இருக்குது.
ஓகே
ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு இருக்குது. நூறு டிசைன் இருக்குல்ல பாருங்கள்.
ஓகே.
ஒவ்வொரு டிசைன் காட்டுறேன் பாருங்கள்.
ஓ
இது ஒரு டிசைனு,
ஓகே
இது ஒரு டிசைனு,
ஓகே. எல்லாம் சேம் ப்ரைஸாண்ணா?
எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ப்ரைஸ்.
ஒரு ஒன்று ரேட். ஓகே
உங்களுக்கு டிசைன் தான் காட்டுறேன், வெரைட்டிஸ் நிறையா பார்க்கலாம்.
ஓகே.
தௌசண்ட் ஃபோர் நைன்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் இருக்குது.
சூப்பர்ண்ணா. ஓகே. இது பார்டர் வச்சு தானே இருக்குது?
அது எல்லாமே பார்டர் வச்சு தான்.
ஓகே
பார்டர் இருக்குது, பார்டர் இல்லாமல் கூட இருக்குது.
ஓகே.
இப்போ காமிக்கிறது பார்டர் இல்லாமல் தான், கோலங்கள் போட்ட மாதிரி.
ஓ ஓகேங்கண்ணா. இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்கு.
கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதில் வந்து கடைக்கு வந்து பார்த்தா நீங்கள் இரநூறு பீஸ் முந்நூறு பீஸ் பார்க்கலாம்.
ஓகே. கடைக்கு வந்து பார்த்தா நிறைய பார்க்கலாம். சூப்பர்.
பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
நம்ம காமிச்சதெல்லாம் நான் ஒரே மாடல் காமிக்கல, வேறு ஒரு மாடல் தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே
நீங்கள் ஃபோட்டோவிலே பார்த்துக்கலாம்.
ஓகே.
எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு மாடல் தான். Thousand four ninety, thousand six ninety, two thousand வரைக்கும் இருக்குது.
ம் ஓகேங்கண்ணா. சூப்பர்ண்ணா.
நல்லா கிராண்ட் லுக்காக இருக்குது. முந்தானிலும் நல்லா கிராண்ட் லுக்காக, கான்ட்ராஸ்ட் தான் எல்லாமே.
ஓகே
இப்போ சாரி காமிச்ச அப்புறம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தானி தான்.
ஓகேங்கண்ணா.
இது ஒரு மாடல்.
இது வேறு டிசைன் ஆகுது,
ஆமாம், அதிலே வேறு டிசைன், எல்லாமே வேறு ஒரு டிசைன் தான்.
வேறு ஒரு டிசைன்.
எதுவுமே ஒரே டிசைனில் கலர் காமிக்கல.
ஓகே.
ஒவ்வொன்றும் ஒரு டிசைனில் கலர் பத்துக்கு பத்து பத்து கலர் இருக்குது.
ஓ சூப்பர்ண்ணா. ஓகேங்கண்ணா. சரி. ஓகே
மேடம், இது வந்து பாக்ஸில் வந்து சிக்ஸ் நைன்ட்டி ரேட். இது soft Poonam, Chiffon varieties சொல்லுவாங்க.
okay okay. ஓகேங்கண்ணா.
நல்லா சாஃப்டாக இருக்கும், உடம்புல உறுத்துறதுக்கே தெரியாது.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
மேலுக்கு நல்லா இனிமையாக இருக்கும். இது வந்து பூனம் சாரி. ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்குது, ஒரு கலெக்ஷன்.
ஓகே. என்ன ப்ரைஸ்லேருந்துண்ணா இருக்கு?
சிக்ஸ் நைன்ட்டி தான் rate, starting rate.
Okay.
Model ஒவ்வொன்றும் ஒரு மாடல் பார்க்கலாம்.
ஓ இல்லை பூனம் தான்.
பூனம் வெரைட்டிஸில் ஒவ்வொன்றும் ஒரு மாடல், ஒரே மாடலில் கலர்லாம் கிடைக்காது.
ஓகே ஓகே.
பாருங்கள், டிசைனை பாருங்கள்.
சூப்பர். ஓகே
நான் பாருங்கள் மாடல்
ஓகேங்கண்ணா.
ஓ, நிறைய கலெக்ஷன் இருக்கு.
நிறைய கலெக்ஷன் இருக்குது. சும்மா இருபது பீஸ் உங்களுக்கு மாடல் காட்டுறேன்.
ஓகே.
நீங்கள் நேரடியாக வந்து நிறையா பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஓகே, கடைக்கு வந்தால் நிறைய எடுத்துக்கலாம்.
கடையே வந்தீங்கன்னா நீங்கள் நிறைய காமிக்கலாம், பொறுமையாக பார்த்து நிறையா எடுக்கலாம் கலெக்ஷன்.
சூப்பர்.
ஒவ்வொன்றும் வெரைட்டிஸும் ஒரு மாடல் தான்.
Okay okay ஓகேங்க.
Six ninety rate, georgette chiffon. Textile கடைக்கு வாங்க, நிறைய கலெக்ஷன் பண்ணுங்கள், பார்த்து செய்வாங்க.
ஓகேங்க.
எல்லா கலெக்ஷனுமே இருக்குது.
Okay
Top, leggings, lehenga, churidar, saree, choli, leggings, top எல்லா கலெக்ஷனும் இருக்குது.
okay. எல்லா கலெக்ஷனுமே இருக்கும் உங்கள் கடையில்.
வெஸ்டர்ன் டாப் எல்லாமே இருக்குது.
ஓகேங்க.
சுடிதார் மெட்டீரியல் எல்லாமே இருக்குது. எல்லாம் பாருங்கள், பார்த்து கலெக்ஷன் பண்ணி எடுத்துங்க.
ஓகேண்ணா, thank you. ஓகேண்ணா.